Pushpa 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 Pushpa.
Pushpa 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 Pushpa. இன்னைக்கு லுங்கி பாய்ஸோட மூவி ரிவ்யூ. இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச புஷ்பா 2.
Pushpa 2.
அதாவது புஷ்பா 2 பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். தம்பி வந்து மலேசியாவில் வந்து பானிபூரி கடை வச்சிருக்கான். வேறு லெவலில் எல்லா விதமான பானிபூரிகளுமே வந்து செய்கிறான், சூப்பராக பண்ணுறான். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து அவனுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் மலேசியா ஒரு வேளை போனீங்க அப்படின்னா அவன்கிட்ட நாலு வாங்கி குடிச்சிங்கன்னா, பானிபூரி வாங்கி குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அற்புதமாக நீங்கள் வந்து பெஸ்ட்டாக சொல்லுவீங்க.
ஆ
அதே மாதிரி தம்பியை பற்றி சொல்லணும்னா இவன் வந்து ஒன்றுமே பண்ணலை. ஸோ அதனால் அதை நம்ம வந்து சொல்லக்கூடிய அவசியம் இல்லை, அது வெளியே சொல்ல முடியாது.
ஏன்னு நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன்லண்ணே.
ஸோ இப்போ நம்ம வந்து விளம்பரத்தை விட்டு வெளியே வந்தாச்சு.
அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆ
ஆமாம், கண்டிப்பாக அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம போகிறது வந்து புஷ்பா 2. புஷ்பா 2 எப்படி இருக்குது? நிறைய பேர் புஷ்பா 1 பார்த்துருப்பீங்க. என்ன நினைப்பீங்க, புஷ்பா 1 பார்த்துட்டு தான் நீங்கள் புஷ்பா 2க்கு போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நேராக நீங்கள் புஷ்பா 2வே பார்க்கலாம். ஏன்னா அது வேறு கதைக்களமாக இருக்குது, இது வேறு கதைக்களமாக இருக்குது. நீங்கள் அதில் வந்து லோக்கலாக பார்த்த அல்லு அர்ஜுனை வந்து இதில் வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் ஒரு இது பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ஒன்று நினைப்பீங்க, ஃபகத் ஃபாசில் தான் வில்லன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து எல்லாருமே ஃபகத் ஃபாசில் தான் வில்லன் நடிச்சிருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ஃபகத் ஃபாசில் வில்லன் கிடையாது, வில்லன் மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இதில் ஒரு வில்லி வச்சுருக்காங்க. அவங்க தான் புஷ்பி. புஷ்பின்னு ஒரு வில்லி. அவங்க வந்து மாஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு அல்லு அர்ஜுன் சார் வந்து எவ்வளோ கைதட்டல் வாங்குறாரோ அதை விட அதிகமாக வந்து புஷ்பிங்கிறவங்க வந்து பயங்கரமாக வந்து அந்த வில்லி கேரக்டர் வந்து செமையாக பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு நான் சொல்ல ரிவீல் பண்ண முடியாது. அவங்க ஒரு உச்சக்கட்ட நடிகை. ஸோ அதை வந்து நம்ம ரிவீல் பண்ண வேணாம். ஸோ படம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக வந்து நம்ம சொல்லிக்கிறோம். ஏகப்பட்ட கேமியோஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் தரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கேமியா மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வந்து சரத்குமார் சார் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சிம்மராசி கட்ட போட்டு விட்ருக்காங்க. அந்த சிம்மராசி கட்டத்தில் அவர் பண்ணுற ஒவ்வொரு ஆக்ஷன்ஸும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற சீன்ஸ் எல்லாமே பம்ப்ஸு கூஸ் ஆகுது, பம்ப்ஸ் கூஸ் ஆகுது, கூஸ் பம்ப்ஸ் கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ஆ ஆ கூஸ்
வேறு லெவலில் வந்து அந்த ஆக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. அது வந்து அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட டான்ஸ் ஒரு சீனில் ஆடி இருக்கிறாரு. ஒரு 3 நிமிஷம் ஒத்த கால்லே டான்ஸ் ஆடுறாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
யாரு? சரத்குமார் சாரா? ஆ
இல்லை இல்லை இல்லை, அது அல்லு அர்ஜுன் சார் ஆடுறாரு, அது பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பாட்டை வந்து இவங்க ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கோடு, அந்த சாங்கை வந்து அவங்க ரீமிக்ஸ் பண்ணியிருக்க விதமாக இருக்கட்டும். ஸோ இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு பண்ணது கிடையாது. அதெல்லாம் பக்கா. இதெல்லாம் வந்து இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ். இன்னும் பாசிட்டிவ் சொல்கிறேன். ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதர் ஆடியன்ஸுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா தெலுங்கு ஃபைட்னாலே நமக்கு வந்து நல்லாவே தெரியும்.
ஆ
அவங்க வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹைப் இருக்கும். ஸோ அது வந்து தெலுங்கு ஆடியன்ஸுக்கு தான் செட் ஆகும். நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்தளவுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் பார்த்து எல்லாரும் விசில் அடிக்கிறாங்க. அப்புறம் தியேட்டரில் ரொம்ப கைதட்டின விஷயம் என்ன, படத்துடைய டேர்னிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு வில்லனை பற்றி சொல்லிடுறேன். வில்லன் ஒருத்தர் இருக்கார், அதான் நம்ம ஃபகத் ஃபாசில். அவர் என்ன செய்கிறாரு, வில்லன் நமக்கு வந்து ஹீரோ வந்து தடையாகவே இருக்கிறானே, இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியம் பார்க்க போகிறார். நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் இவன் நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான்னு ஜோசியம் பார்க்க போகிறார். போயிட்டு அந்த சாமிகிட்ட சொல்கிறாரு, இவனை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேரை சொல்லுங்க அப்படின்றாரு. இவர் சொல்கிறாரு, அவன் பேர் புஷ்பா அப்படிங்கிறாரு. சோவி உருட்டி போடுறாரு. அப்படி உருட்டி போட்டு பூ இஸ் பா 4 எழுத்து அப்படிங்கிறாரு. ஆனால் புஷ்பா 3 எழுத்து தான். அதனால அந்த வில்லன் கோவப்பட்டு அந்த சாமியாரை கொல்றாரு. அதான் ஓப்பனிங் சீனாவே வச்சிருக்காங்க. ஸோ அந்த சீனை பார்க்கும்போதே வில்லன் வந்து இவ்வளோ ஒரு டெரரான ஆளா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. 3 எழுத்துங்கிற புஷ்பா வந்து 4 எழுத்துன்னு சொன்னாக்கே இவ்வளோ கோவப்படுறாருன்னா அவன் எப்படி இருப்பார்? அதே மாதிரி புஷ்பி அவங்கள பற்றி நம்ம சொல்லி ஆகணும். அவங்க வர்ற இடம் எல்லாமே ஒரு பொன்னியின் செல்வனில் ஒரு நந்தினி மாதிரி வர்ற இடம் எல்லாமே வந்து பம்ப்ஸ் எல்லாம் வந்து நல்லா கூஸ் ஆகுது. ஒரே பம்ப்ஸாக தான் இருக்குது படம் பூரா. அந்த இடம்லாம் வந்து வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. அந்த புஷ்பிக்கு ஒரு டைலாக் வச்சிருக்காங்க. அல்லு அர்ஜுன் சார் பேசுகிற டைலாக்கை அவங்க பீட் பண்ணி அவங்க ஒரு டைலாக் பேசுகிறாங்க. அந்த டைலாக் வந்து தேட்டரில் வந்து ஒரு உச்சத்தில் நிற்கிது. தேட்டரில் வந்து ஸ்க்ரீனுக்கு முன்னாடி போய் ஆடுறாங்க. என்ன டைலாக்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அல்லு அர்ஜுன் சார் ஃபேன் இருப்பீங்க. ஸோ அதனால் அந்த டைலாக் நான் சொல்ல விரும்பல. அந்த நம்ம புஷ்பியோட டைலாக்கை நான் சொல்கிறேன். லேசு சாப்பிட கிறிஸ்பியாக இருக்கும், எங்கேயாவது பிரச்சனை நடந்தால் அதுக்கு காரணம் தான் புஷ்பியாக இருக்கும் அப்படின்றாங்க. அந்த டைலாக் வந்து தூக்கி நிறுத்துது. இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது யாருது? இப்போ வந்து நம்ம இதில் உள்ள வந்து நெகட்டிவ்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். இதில் உள்ள நெகட்டிவ்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் தான். நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு அல்லு அர்ஜுனா நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தவெக தலைவராகிய நம்ம தளபதியை போட்டிருந்தா அன்றைக்கி வந்து கொண்டாடி இருப்பாங்க.
எப்படி அது போட முடியும்? புஷ்பா 1ல அல்லு அர்ஜுன் நடிச்சா புஷ்பா 2 எப்படி தளபதி போட முடியும்?
ஓ, இது புஷ்பா படத்தோட ரிவ்யூ. Sorry sorry sorry. அதனால் அல்லு அர்ஜுன் தான் அந்த படத்துக்கே வந்து பாசிட்டிவ். நம்ம இப்போ வந்து நெகட்டிவ்க்கு போவோம். நெகட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேமியோஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க தெரியுமா, அது சும்மா கண்ணா பின்னான்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல எது எது வைக்கணும், எந்தெந்த இடத்துல எது எது இருக்கணும் அப்படிங்கிறதே ஒரு இல்லை. தேவையில்லாமல் ஒரு குஷ்புக்கு ஒரு டான்ஸு, இவங்க ஐஸ்வர்யா ராய்க்கு ஒரு டான்ஸு, இப்படி எல்லாரையும் யூஸ் பண்ணி ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
புஷ்பா 1ல உள்ள ஒரு ஹீரோயின் தானே, இதுலயும் நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ஹீரோ ஆமாம், ரேஷ்மிகா மந்தனா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து முக்கியமாக அவங்க வந்து ஒய்ஃபாக வர்றாங்க. அல்லு அர்ஜுன் சாருக்கு அவங்க ஒய்ஃபாக வர்றாங்க புஷ்பா 2.
பெரிய ட்விஸ்ட்டு.
அந்த இது பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஒய்ஃபா அப்படின்ற அளவுக்கு ஒரு இதாகுது. அதே மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, புஷ்பா 1 முடியும் போது புஷ்பா 2 அப்படின்னு இருந்த மாதிரி இது முடிக்கும்போது இதில் வந்து அல்லு அர்ஜுன் சாரை விட புஷ்பி அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்கோர் பண்ணுறதுனால முடிக்கும்போது புஷ்பி 3. இப்போ அடுத்து வரப்போகிற பாட்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா புஷ்பின்னு தான் வரும், புஷ்பான்னு வராது. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்கலாம், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதாவது 3 மணி நேரம் சரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை நீங்கள் வந்து மிஸ் பண்ணவே மாட்டீங்க. முக்கியமாக அந்தந்த இடத்துல வரக்கூடிய உங்கள் பம்ப்ஸ் வந்து கூஸ் ஆகுது, சாரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
என்ன?
அந்த கூஸ் பம்ப்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. படம் உண்மையிலே நல்லா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சில படத்தில் இருக்கக்கூடிய, தெளிவாக நல்லா கேட்டுக்கணும், ஒரு சில படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து இவங்க வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது ஒரு படத்தில் உள்ள காட்சியை வந்து நீங்கள் காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னா தெரியாத மாதிரி இருக்கணும். இது ஈஸியாக தெரியுது. கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய டைலாக்லாம் அதில் உள்ள வந்த மாதிரி இருக்குது. என்ன டைலாக்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பனாலே முடியாத இனி எவனாலேயும் முடியாது அப்படின்னு கேஜிஎஃப்ல யாஸ் வந்து அழகாக சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அதே சொன்னால் அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்கணும். இவங்க வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மாவாலே முடியாத உய்யால இந்த உங்க அம்மா யாராலையும் முடியாது அப்படிங்கிற மாதிரி அல்லு அர்ஜுன் சார் சொல்கிறாரு. ஸோ அது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது, இது கேஜிஎஃப்ல உள்ள சீனு அப்படிங்கிறது வந்து தனிப்பட்டு நமக்கு வந்து
ம்.
தெரியுது, தனிப்பட்டு தெரியுது. ஸோ ஒரு படத்துலேருந்து ஒரு சீனை காப்பி அடிக்கிறீங்கன்னா அது தெரியாத மாதிரி பண்ணுங்க. ஆமாம், இப்போ அதில் கலாஸ் நிக்காலோ அப்படிங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாமா நிக்காலோ அப்படின்றீங்க.
ம்.
இதுவும் இந்த சீனும் நான் பார்த்தேன். அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாட்டு நீ எல்லாரும் எதிர்பார்த்துருப்பீங்க, ஓ சொல்றியா மாமா ஓ ஓ சொல்றியா, அந்த பாட்டு வேற லெவலில் இருக்குது. ஆனால் அந்த பாட்டு இந்த படத்தில் இல்லை, புஷ்பா 1ல் இருந்துச்சு.
சம்மந்தம் இல்லை.
அதனால சமந்தாவும் இல்லை. அது புஷ்பா 1ல் இருந்ததுனால நமக்கு புஷ்பா 2ல் இல்லை. இப்போ புஷ்பா 2ல் ஒரு பாட்டு விட்டுருக்காங்க, அந்த பாட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆனால் அது புஷ்பா 1ல் இல்லை. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, புஷ்பா 1 நிறையா பேர் பார்க்காம இருப்பீங்க, புஷ்பா 2 நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன். இதில் இருக்க பாட்டு அதில் இருக்காது, அதில் இருக்க பாட்டு இதில் இருக்காது. ஸோ அதை நீங்கள் வந்து எதிர்பார்த்து போகாதீங்க.
அண்ணே, இந்த புஷ்பா 1ல வந்துட்டு அல்லு அர்ஜுன் போல தாடி வச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், தாடி வச்சிருப்பாரு, தாடி வச்சிருக்கிறாரு.
இப்போ இந்த படத்துலயுமே அதே மாதிரி தாடி வச்சிருப்பாரு. புஷ்பான்னு இப்படி சொல்லுவாரு.
ஆமாம், தெக்க தலை அதில் கூட சொல்லுவார்.
புஷ்பி 2ல அங்க இப்படி பண்றதுக்கு எதுவுமே இருக்காதுண்ணே.
வேணா அவங்கள வந்து இந்த ஒரு சில இது இருக்குது, அது என்ன அந்த சீரம் மாதிரி ஏதோ சொல்லுவாங்களே, அப்ளை பண்ணிக்கிட்டு அந்த புஷ்பிங்கிற கேரக்டர் வந்து தாடி நிறையா வளர்க்க சொல்லி புஷ்பி அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க.
ம் ம்.
அப்ப மாசம் இருக்குண்ணே அது கொஞ்சம்.
சும்மா அமைதியாக இருப்பா, கொஞ்சம் அமைதியாக இருப்பா.
என்னன்னா செருப்பில் பீயை கட்டி அடிக்கணும் நீ.
ம்.
அதாவது இது வந்து சிரிக்கக்கூடிய விஷயம்ல, சிந்திக்கக்கூடிய விஷயம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம், அந்த புஷ்பிங்கிற கேரக்டர் வந்து அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
அதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. ஸோ அந்த படத்தில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். இந்த படத்தில் வந்து ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணிட்டேன், இதில் வில்லி இருக்காங்க அப்படிங்கிறத.
அது
அதை யாரும் மைண்டில் வச்சுக்கிறாங்க. ஃபகத் ஃபாசில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு, பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் சொதப்பல், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த வில்லனிசம் வந்து அவர் மாதிரி யாராலையுமே பண்ண முடியாது, அவ்வளோ சொதப்பியிருக்காரு. அருமையாக இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். புஷ்பா 2 நீங்கள் 3 மணி நேரம் போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும், ஜாலியாக இருக்கும். போய் என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேமிலியோடு போங்க. கொஞ்சம் ஒரு மாதிரியான சீன்ஸ் இருக்கும், அதனால நீங்கள் ஃபேமிலியோடய போங்க. சாரி, ஒரு மாதிரியான சீன்ஸ் இருக்கனால நீங்கள் வந்து ஒரு நான் பாரு, ஆமாம், இவனை மாதிரி ஆளுகளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நீ இந்த மாதிரி கூட்டிட்டு போகலாம்.
படம் வந்து நல்லா ஒரு இதாக இருக்கும். நீங்கள் குழந்தைகளை நிறையா வேணாம், ஓகேயா? இது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பேன் இண்டியா ஃபிலிம், எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு பேன் இண்டியா ஃபிலிம்.
அண்ணே சிரிக்காதீங்கண்ணே.
ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி கங்குவா படமாக இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், நெகட்டிவ் ரிவ்யூஸ் 1000 வரும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் படத்துக்கு போய் ஒரு முடிவு சொல்லுங்கள். அதே மாதிரி நாங்கள் படத்துக்கு போயிட்டு எங்களுக்கு இருந்த கருத்தை நாங்கள் சொல்லிட்டோம். எங்களுக்கு வந்து எங்கள் லுங்கி பாய்ஸ் மூலியமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய இதுக்குரிய மதிப்பெண் என்னென்னு கேட்டிங்கன்னா 10க்கு 10, 10க்கு 10 நாங்கள் கொடுக்குறோம்.
படத்துக்கு போயிட்டு சொல்கிறோம்.
படம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் இருக்குது படத்தில். ஆமாம், 10க்கு 10 கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், மன உளைச்சல் இருக்கும்.
இனிமே எல்லா படத்துக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி ரிவ்யூஸ் கொடுக்குறோம்.
இதே மாதிரி பாருங்கள். ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணே ஒரு சின்ன டவுட்.
புஷ்பா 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 புஷ்பா.
புஷ்பா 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 புஷ்பா.